வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு 10th 12th result வந்திருக்கு. ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம் எல்லாருமே, என்ன ரிசல்ட் வரப்போறதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நல்ல ஒரு ரிசல்ட் தான் வந்திருக்கு. ஸோ 10th ஸ்டாண்டர்ட்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு 9 லட்சம் பேர் வந்து எழுதியிருக்காங்க எக்ஸாம். அதுல வந்து 8,21,000 பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 90.07% வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம பழைய ரிசல்ட்ஸோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2019ல 95.2% பாஸ் பர்சன்டேஜ் வந்திருக்கு. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது 5% வந்து கம்மியா தான் இருக்கு. ஆனா இந்த பேண்டமிக்ல வந்து ஆன்லைன்ல படிச்சு இந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க அப்படின்றப்போ ரொம்ப நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். இதுல பெண்கள் வந்து 94.38%மும் ஆண்கள் வந்து 85.83% பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 12,714 ஸ்கூல்ஸ்ல ஒரு 4006 ஸ்கூல் வந்து 100% ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதுல இன்னொன்னு ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா 886 வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ். ஸோ இதை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். பிளஸ் 2ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா 8 லட்சம் பேர் அப்படி அப்பியர் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து 3,84,000 ஆண்களும் 4,21,000 பெண்களும் எழுதியிருக்காங்க. இதுல வந்து 7,55,000 பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 93.76% வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பழைய ரிசல்ட்ஸோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 2021ல all pass, so 100% result. அதிலோட compare பண்ண கண்டிப்பா 93.76% வந்து கம்மி தான். அதோட நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா இதுல வந்து கஷ்டப்பட்டு எழுதி உண்மையா ரிசல்ட் வந்திருக்கு இல்லையா, அதனால அது கம்பேர் பண்ணக்கூடாது. இதையே வந்து 2020ல பாத்தீங்க அப்படின்னா 92.34%, 2019ல 91.3%, 2018ல பாத்தீங்கன்னா 91.10%. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணா கூட 2022ல 93.76% ஒரு நல்ல ரிசல்ட் தான். இதுல பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் தான் அதிகமா வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கான காரணம் எழுதினதும் வந்து கேர்ள்ஸ் வந்து அதிகமா தான் எழுதியிருக்காங்க. இதுல கேர்ள்ஸ் வந்து 96.32%மும் ஆண்கள் 90.96% பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல எவ்வளவு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 85.13% பேர் ஆர்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க. சயின்ஸ் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 92.51% பாஸ் பண்ணியிருக்காங்க. சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா 95.51% பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு செய்தி தான். பாஸ் பண்ண முடியாதவங்களும் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களால பாஸ் பண்ண முடியாம இருந்திருக்கலாம். ஆனால் இதுவும் கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு ரீ எக்ஸாம் வரும், அதுல அவங்க எழுதி நல்லபடியா பாஸ் பண்ணிடுவாங்க. சரி, இப்ப 10th முடிச்சுட்டு என்ன பண்ண போறோம்? இப்போ எக்ஸாம் ரிசல்ட் வந்தாச்சு. ஸோ அப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது ஒரு துறையை தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? +1ல எந்த குரூப் எடுக்கிறது அப்படிங்கறத தேர்ந்தெடுக்கணும். ஸோ அந்த குரூப்பை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க தேர்ந்தெடுக்கணும். உங்களோட பர்சனாலிட்டி என்ன, உங்க ஸ்ட்ரெங்த்ஸ் என்ன, உங்க எபிலிட்டிஸ் என்ன, உங்களுக்கு எது ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எது ரொம்ப நல்லா பண்ணுவீங்க, அதுக்கு ஃபியூச்சர்ல டிமாண்ட் இருக்கா, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நல்ல ஒரு கைடன்ஸ் எடுத்து நீங்க +1ல உங்களோட சப்ஜெக்டை சூஸ் பண்ணி படிக்கணும். அதே இப்ப +2 பசங்கன்னா +1ல ஆல்ரெடி அவங்க வந்து சப்ஜெக்ட் டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஓரளவுக்கு மேக்ஸ் சயின்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு மெடிக்கல் போகணுமா, இன்ஜினியரிங் போகணுமா, ஆர்ட்ஸ் போகணுமா, ஹியூமானிட்டிஸ் போகணுமா, என்னவா ஆகணும்னு ஓரளவுக்கு டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான கல்லூரியில அவங்க சேரணும். ஸோ கல்லூரிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா, கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா என்னோட சாய்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கல்லூரிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ கல்லூரிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அங்க என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா இருக்கணும், நல்ல கம்பெனிஸ் வரணும் அந்த காலேஜுக்கு ரெக்ரூட் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் ஆண்டர்பிரினர்ஷிப் வந்து அவங்க ஹெல்ப் பண்றாங்களா, அதுக்கான இன்குபேஷன் சென்டர்ஸ் இருக்கா, சுய தொழில் தொடங்குறதுக்கு அவங்க வந்து ஆதரவு கொடுக்குறாங்களா அப்படின்றத பார்க்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ். ஏன்னா எப்பவுமே படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான கல்லூரியில போனீங்க அப்படின்னா நீங்களும் மெஷின் மாதிரி ஆயிடுவீங்க. அதனால நீங்க வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அங்க இருக்கா, நான் அந்த கல்லூரியில போய் படிச்சேன்னா நல்லா ஹாப்பியா ஜாலியா இருப்பேனா இல்ல ப்ரெஷர்டா இருக்குமா அப்படிங்கறத பார்க்கணும். அது தவிர வந்து ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தராங்களா, எல்லா ரிசோர்சஸும் நம்ம வந்து ஆக்சஸ் பண்றதுக்கு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தராங்களா, அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் இருக்கா, புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறோமா, ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங் இருக்கா, நிறைய செயல் திறன்கள் காமிக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் டிஜிட்டல் கிளாஸ் ரூம் இருக்கா, ஏன்னா இப்ப எல்லாமே டிஜிட்டைசேஷன் வேர்ல்ட்ல இருக்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் வேணும்னா டிஜிட்டல் ஸ்மார்ட் போர்ட்ஸ் எல்லாம் அங்க வந்து இருக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் டிசிப்ளின் என்ஹான்ஸ்மெண்ட் ட்ரைனிங் இருக்கா, அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட், கோல் செட்டிங், அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஹெல்ப் பண்றாங்களா, நம்மளோட பர்சனாலிட்டி ஓவரால் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கல்லூரியில படிக்கும்போது லைப்ரரி ஆக்சஸ்லாம் வந்து பியாண்ட் காலேஜ் ஹவர்ஸ் இருக்கா, லேப் எல்லாம் பியாண்ட் காலேஜ் ஹவர்ஸ் இருக்கா, இன்டர்நெட் ஃபெசிலிட்டி நல்ல ஸ்பீட், ஹை ஸ்பீட் நெட்ஒர்க் இருக்கா, அங்க இருக்கிற ஃபேக்கல்ட்டி வந்து கிளாஸ் டைமை தாண்டி உங்களுக்கு வந்து உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்றாங்களாங்கிறத பார்க்கணும். இன்னொன்னு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், இது வந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து கல்லூரியில வந்து அவங்களோட லேப் செட்டப்லாம் பண்ணி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கொடுத்து பசங்களை தயார்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரியான சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்கா? அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான கரிக்குலம் அங்க சொல்லி தராங்களா? அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேல்யூ ஆடட் கோர்சஸ் இருக்கா? அதுக்கப்புறம் சென்டர் ஃபார் ரிசர்ச் இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் வச்சுதான் வந்து இப்போ நிறைய ரெக்ரூட்மெண்ட்லாம் நடக்குது. ஸோ அந்த மாதிரியான காம்படிஷன்ஸ் நடத்துறாங்களா, இல்ல வெளியில நடத்தும் போது உங்களை தயார் பண்றாங்களா அப்படின்றது பார்க்கணும். அதே மாதிரி நீங்க ஒரு இன்ஜினியரிங்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கேட் கோச்சிங், GRE, TOEFL அந்த மாதிரி பண்றாங்களா? இல்ல ஆர்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு IAS coaching இருக்கா? இல்ல நீங்க காமர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ரொஃபஷனல் CA அந்த மாதிரி எல்லாம் வந்து கோச்சிங் பண்றாங்களாங்கிறத பார்க்கணும். அதே சமயம் அலுமினி கனெக்ட் இருக்கான்னு பார்க்கணும். அதாவது அந்த பழைய மாணவர்கள் வந்து அந்த கல்லூரியில கனெக்ஷனா இருக்காங்களா, அவங்க வந்து கல்லூரிக்கு அடிக்கடி வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ் கொடுக்குறாங்களா, அங்க இருக்கிற பசங்களுக்கு வேலை வாய்ப்பு தராங்களா, அது தவிர அவங்க கம்பெனில அவங்க நல்ல ஒரு நிலைமையில இருக்காங்களாங்கிறதையும் நீங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு ட்ரைனிங் இருக்கணும். அதாவது ட்ரைனிங்னா பிளேஸ்மெண்ட்டுக்கு ட்ரைனிங் என்ன பண்ணுவாங்க, கடைசி நிமிஷத்துல கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும். அது தவிர நிறைய ஸ்கில்ஸ் எல்லாம் நீங்க டெவலப் பண்ண வேண்டியிருக்கும். லைஃப் ஸ்கில்லா இருந்தாலும் சரி, டெக்னிக்கல் ஸ்கில்லா இருந்தாலும் சரி. ஸோ அந்த மாதிரியான ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர்ஸ் அந்த கல்லூரியில இருக்கா, அவங்களுக்கு என்ன சொல்லி தரணுங்கிற அவேர்னஸ் இருக்காங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் கொலாபரேஷன் இருக்கும். அதாவது ஃபாரின் யூனிவர்சிட்டிஸோட எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம்ஸ், நீங்க போய் அங்க படிக்கலாம், அங்க போய் இன்டர்ன்ஷிப் பண்ணலாம், அங்க போய் ப்ராஜெக்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் உங்க கல்லூரியில இருக்கா, நீங்க சேர போற கல்லூரி. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இன்டர்ன்ஷிப். ஸோ நீங்க போய் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த படிப்பறிவு மட்டும் போராது, செயல்திறனும் வேணும். அதாவது ஒரு கம்பெனில போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அந்த கம்பெனிக்குள்ள போனதான் உங்களுக்கு தெரியும் அது என்ன மாதிரி வேலை அப்படிங்கிறது. ஸோ அதை தான் இன்டர்ன்ஷிப்னு சொல்லுவோம். ஸோ அந்த இன்டர்ன்ஷிப் ஃபெசிலிட்டியை வந்து அந்த கல்லூரி உங்களுக்கு அமைச்சு தருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்கணும். இண்டஸ்ட்ரி டைஅப்ஸ், எவ்வளோ இண்டஸ்ட்ரியோட டைஅப் இருக்கு, எவ்வளோ இண்டஸ்ட்ரி வந்து அங்கே டிஸ்கஸ் பண்றாங்க, இன்குபேஷன் செல் இருக்கா, ஐடியா கிளப் இருக்கா, அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து செமினார்ஸ், ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் பண்றாங்களா, உங்களோட வந்து டிஸ்கஸ் பண்றாங்களா. இன்டர்ன்ஷிப் தான் ரொம்ப முக்கியமானதுன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி ப்ராஜெக்ட் கைடன்ஸ் வந்து கல்லூரியிலேயே பண்றாங்களா இல்ல வெளியில போய் பண்ண சொல்றாங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷன் தராங்களா. ஒரு துறை நீங்க படிக்கிறீங்க, ஒரு டிசிப்ளின் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன படிச்சா என்ன ஆகணும், என்ன செய்ய தெரியணும் உங்களுக்கு அப்படின்றத வந்து உணர்ந்து உங்களுக்கு பாடங்கள் சொல்லி தராங்களான்னு பார்க்கணும். கடைசியா பாத்தீங்க அப்படின்னா ரேங்கிங், NIRF ரேங்கிங்கிறது வந்து எல்லா கல்லூரிக்குமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி அந்த ரேங்கிங்கை போட்டிருக்காங்க. ஸோ அதுலயே வந்து எல்லா விதமான செக் பாயிண்ட்ஸும் வந்து அவங்க செக் பண்ணியிருப்பாங்க. அந்த ரேங்கிங் அந்த கல்லூரி நீங்க போய் சேர போற கல்லூரிக்கு என்னன்றதை பார்க்கணும். அதே மாதிரி ஒரு NAAC accreditation இருக்கா, அதே மாதிரி NBA, ஒரு இன்ஜினியரிங் கல்லூரிக்கு போறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த NBA accreditation இருக்கா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணிட்டு நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா அந்த கல்லூரியை முதல்ல சூஸ் பண்ணிட்டு நீங்க ஒரு விரும்புற ஒரு பிரான்ச் அங்க இல்லை அப்படின்னாலும் நீங்க வேற பிரான்ச் எடுத்து படிக்கலாம். ஒரு இன்ஜினியரிங்க்கே போறீங்க, நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்களோட மார்க்குக்கு அங்க கிடைக்கல அப்படின்னு சொன்னா ஒரு EC, triple E, civil, mechanical, biomedical இந்த மாதிரி இருந்தாலும் நீங்க எடுத்து படிக்கலாம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க படிக்கிற கோர் சப்ஜெக்டுக்குமே வந்து டெக்னாலஜி வேணும். நான் சொன்ன மாதிரி இன்டர் டிசிப்ளினரி அப்ரோச் ரொம்ப ரொம்ப முக்கியம், மல்டி டிசிப்ளினரி அப்ரோச்சும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு துறை படிச்சாலும் இன்னொரு துறையை நம்ம படிக்க தான் வேணும் அங்க. அந்த மாதிரி இருக்கும்போது எந்த துறையா இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து படிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கல்லூரி வந்து நல்ல கல்லூரியா அப்படிங்கிறத பார்த்து நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். உள்ள போனீங்க அப்படின்னா நிறைய ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபியூச்சருக்கு தேவையான ஒரு விஷயம். அதே சமயம் வாழ்க்கையில ஹாப்பியா இருக்கிறதுக்கும் கத்துக்கோங்க. Stay blessed. உங்களுக்கு ஏதான தகவல் வேணும் அப்படின்னு சொன்னா என்னோட கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் யூடியூப் சேனல்லையே இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல்ல வந்து ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும். நிறைய இந்த மாதிரியான மோட்டிவேஷனல் வீடியோஸ், அதே மாதிரி கரியர் கைடன்ஸ், ஒரு ஒரு துறையை பத்தியும் நான் நிறைய நிறைய வீடியோஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரிய வரும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Stay blessed.